சமாதி பழகுங்கள். இந்த 4 மாதமும் நாமும் நிர்விகல்ப சமாதி, அன்கிளச்சிங் சமாதி தியான முறையை பழகி மற்றவர்களுக்கும் கொண்டு சென்று சேர்ப்போம். இந்த சமாதி பழகுகின்ற முறை, செய்முறையை பல சத்சங்கங்களாக ஏற்கனவே அளித்திருக்கின்றேன். அவை அனைத்தும் தொகுக்கப்பட்டு tiny.cc/unclutching என்கின்ற இந்த இணையதள முகவரியில் கிடைக்கின்றது இலவசமாக. நீங்கள் எல்லோரும் இதை பார்த்து நீங்களே கடைபிடிக்க துவங்க முடியும். ஒரு நாளைக்கு 21 நிமிஷம் பிராக்டிஸ் பண்ணா போதும். 21 நிமிடம் மட்டும்தான் தேவை. நீங்கள் சமாதி பழகத் துவங்குங்கள். மற்றவர்களுக்கும் பகிர்ந்து இந்த 4 மாதம், சாதுர்மாஸ்யம் 4 மாதத்திற்குள் 1 கோடி பேராவது சமாதி பழகுவதற்காக அவர்களை வளப்படுத்துங்கள்.